அனைவருக்கும் வணக்கம். நம்மனா ஸ்கூலில் சார் ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, நம்ம அதை எழுத மாட்டோம். நம்ம ஜாலியாக சுற்றிட்டு நம்ம காலையில் ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் சார் கேட்பாங்க, ஏன்டா ஹோம்ஒர்க் எழுதல அப்படின்னு கேட்பாங்க. அதோட அவன் சொல்லுவான், சார் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மன்னிச்சு விட்ருங்க சார், நான் நாளைக்கு எழுதிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சார் சொல்லுவாங்க, ஏய் நான் ஓங்கி அடிச்சேன்னா நீ சேலத்தில் போய் விழுந்துருவாடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பக்கத்தில் ஒருத்தன் சொல்லுவேன், சார் பையடிங்க சார், நான் ஆத்தூரில் போய் இறங்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட ஒரு ஆசிரியர் சொல்லியிருக்காரு, மூணு மூணு எத்தனைடா தம்பி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட மூணு மூணு ஆறு சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதோட ஆறு ஆறு எத்தனைடா அப்படின்னா, சார் வெள்ளம் சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஆசிரியர் சொல்லுவார், மயிலுக்கும் கிளிக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. அதோட அவங்க என்ன, சார் மயில் வந்து தேசிய பறவை சார், கிளி வந்து ஜோசிய பறவை சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆசிரியர் கேட்டிருக்காரு, ஏ நம்ம நாட்டோட தேசிய விலங்கு எதுடா சார்? புலி சார். அதோட புலி உருமுது புலி உருமுது இடி இடிக்குது இடி இருக்குன்னு அவன் பாட்டு பாடியிருக்கான். அதோட மறுபடியும் கேட்டிருக்காரு, ஏ நம்ம நாட்டோட தேசிய பூ எதுடா அப்படின்னு, தாமரை, தா தாமரமா தாமரை அப்படின்னு என்னமோ பாட்டு பாடியிருக்காரு. ஆசிரியர் கேட்டிருக்காரு, தேசிய மாமா பழம் எதுடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட அவன் பாடியிருக்கான், மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் அப்படின்னு பாட்டு பாடியிருக்கான். அதுக்கப்புறம் ஒரு கன்று ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கையில யார் டிக்கெட்டு எடுக்கலையோ அவங்க பூரா கை தூக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட அந்த டிரைவரும் கை தூக்கிட்டாரு ரெண்டு கையும். நீ நீ அப்பா கை தூக்கணும் அப்படின்னு, நீ தானே சொன்ன, நான் வே எனக்கு வேலை எனக்கு வேலை வந்தோடனே நீ எனக்கும் கை தூக்கிறேன்னா உனக்கும் கை தூக்கிறேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட நீ இப்போ பார்த்தியா, நீ நேராக போய் பா விட்டுட்ட பார்த்தியா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கணக்கா ஒரு ஆசிரியர் கேட்டிருக்காரு, பத்து வரல்ல எத்தனை எட்டு போன எட்டு வரல்ல போயிடுச்சுன்னா என்னடா வரும் அப்படின்னு, சார் ரத்தம் தான் சார் வரும் அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க அவன். நன்றி.